எப்போவுமே நான் எவ்வளோ படங்கள் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய சுந்தரா டிராவல்ஸ் ப்ரொடியூசர் தங்கராஜ் சார் அவர்களுக்கு தான் நான் எப்போவுமே நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அவருடைய பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல், அவருடைய சப்போர்ட் இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை. ஸோ அந்த பிளெஸ்ஸிங்ஸ்லேயே என்னுடைய வாழ்க்கை பயணம் தொடர்ந்துகிட்டே இருக்குது. இந்த படம் வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு சடனாக வந்துட்டு அவங்க தேடியிருக்காங்க. ஸோ ஒரு யங் மதர் வேணும் அப்படின்னு தேடியிருக்காங்க.
ஓகே. ம்.
ஸோ அவங்க பையன் வந்துட்டு ஒரு ஸ்கூல் 10th to 12th படிக்கிற கிளாஸ்மேட்டுன்றதுனால அவங்களுக்கு ஒரு மதர் வேணுன்றதுனால சடனாக அம்மா ராஜசேகர், டேரக்டர் அம்மா ராஜசேகர், அவங்க ஒய்ஃப், அவங்க தான் டேரக்டர் அண்ட் அவங்க தான் ப்ரொடியூசர்.
okay, okay. ம், ம்.
அவங்க சடனாக என்னுடைய கோஆர்டினேட் கிட்ட பேசினோடனே அவங்களுக்கு என்னோடய ஃபோட்டோ பார்த்து ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ எனக்கு வந்து ரீஎன்ட்ரி கொடுக்கணும், நல்லா இனிமேல் நம்ம வந்து ஹீரோயின்ஸாக பண்ணுவோமான்னு எனக்கு தெரியல, பட் நல்ல கதாபாத்திரங்கள் பண்ணணுன்றது என்னோடய விருப்பம். ஸோ ஹோம்லி கேரக்டர்ஸ் பண்ணுறதுக்கு நானும் ரெடியாக இருக்கேன் அப்படின்றதுனால என்னை மதராக வந்துட்டு அவங்க கேட்டாங்க. I said okay, no problem. So அந்த மாதிரி இதில் என்ட்ரி ஆயிருக்கேன்.
ரீசென்ட் டைம்ல நெறைய பரபரப்பா கான்ட்ரோவர்ஷியலா இருக்கட்டும், நீங்க குடுத்த பேட்டியா இருக்கட்டும், நீங்க சஃபர் ஆன விஷயங்களா இருக்கட்டும்.
ஆ
ஸோ அதுலேருந்து எப்படி வெளியில வந்து ரீ என்ட்ரி பண்ண முடிஞ்சது? எப்படி ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க?
இல்லை, நம்ம எப்போவுமே வந்துட்டு நம்ம தெரியாமல் நிறைய விஷயங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து தப்பு பண்ணியிருப்போம். அதெல்லாம் இப்போ நினச்சி பார்த்தா இதுக்கெல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ணோமே டைம் அப்படின்றது நான் ரொம்ப ரியலைஸ் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி எல்லா வாழ்க்கையில் வந்து எல்லாம் நடக்கும், வரும், போகும். ஆனால் நம்ம அதையே நினச்சிட்டு இருந்தால் நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு போகவே முடியாது. ஸோ ப்ளீஸ் ஒரு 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 காலகட்டத்துக்கு அப்புறம் இதெல்லாம் திரும்பி பார்க்குறப்போ இதுக்கெல்லாம் நம்ம நின்று பேசணுமா, இதெல்லாம் வேஸ்ட் பண்ணோமே, டைம் வேஸ்ட் அப்படின்றது எனக்கு தோணுது. ஸோ இதுதான் என்னோடய லைஃப். என்னுடைய லைஃப் இப்போ என்னோடய கெரியரில் தான் நான் கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ பழைய மாதிரி எனக்கு வந்து என்னோடய சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி திரும்ப ஒரு ஹிட் படம் கொடுக்கணும். இன்னும் என்னை ரசிக்கிற என்னோடய தமிழ்நாடு மக்கள், அவங்களோட அன்பு, இங்கே இருக்கிற ப்ரெஸ் ஆகட்டும், டேரக்டர்ஸ் ஆகட்டும், இவங்க எல்லாருக்கும் என் மேலே இன்னும் அந்த அந்த மதிப்பு, அந்த அன்பு இன்னும் வச்சுட்டே இருக்காங்க. ஸோ எனக்கும் வந்துட்டு என்னோடய வாழ்க்கை வந்து இப்படி போகிறது தான் எனக்கும் பிடிச்சிருக்கு. So I want to come back. So already come back ஆயாச்சு. ஸோ ரிலீஸ் ஆக போது. தயவுசெய்து என்னோடய படங்கள்லாம் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் சுந்தரா டிராவல்ஸ் Radha ஒரு படம் பண்ணேன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ
நிறைய நியூ ஃபேஸ் வராங்க இண்டஸ்ட்ரிக்கு.
யா ம்
ஸோ அம்மா ரோல் நடிக்கணும்னா கொஞ்சம் எல்லாரும் தயங்குவாங்க. நீங்க எப்படி அக்செப்ட் பண்ணிட்டீங்களா அம்மா ரோல்னு சொன்ன உடனே?
ஆமாம். இல்லை, எனக்கு வந்து என்னென்னா இப்போ நம்ம என்ன தான் நான் ரீஎன்ட்ரி ஆனாலுமே நோ டேரக்டர்ஸ் எல்லாருமே வந்து நம்மளை வந்து அந்த பழைய ஹீரோயினாக நமக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க போகிறது இல்லையே.
ம்.
ஸோ அவங்க நல்ல கேரக்டர்ஸ், அதில் நல்ல கேரக்டர்ஸ்ன்றதை விட எனக்கு கொஞ்சம் வந்து த்ரூ அவுட்டாக வர மாதிரி தான் நான் பண்ண விருப்பப்படுறேன். ஸோ அதனால் I am ready to as mother, நல்ல கேரக்டர்ஸ் பண்ணணுன்றது தான் என்னுடைய ஆசை. பட் என்னென்னா எனக்கு நல்ல இந்த M10 months Ananya ma'am மாதிரி, ஒரு நதியா மேம் மாதிரி ஒரு நல்ல மதரான்ற அந்த பிளேஸில் நான் நெக்ஸ்ட் நிற்கணுன்ற ஆசைப்பட்றேன். பட் இப்போ நம்ம டேரக்டர்ஸ் எப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் கேரளாலேருந்து வந்தவங்களுக்கு தான் ரொம்ப வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. அது கொடுத்தவங்களுக்கே ரிப்பீட்டாக கொடுக்குறாங்க. ஏன்? இங்கே நிறைய தமிழ் கேரக்டர்ஸ் இருக்கிறாங்க, நாங்கள் எல்லாம் திரும்ப வந்திருக்கோம், எங்களுக்கு வந்து நல்ல ஒரு படங்கள் வாய்ப்பு கொடுக்கணுன்றது இங்கே இப்போ இருக்கிற டேரக்டர்ஸ்க்கு என்னுடைய வேண்டுகோள். Because வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தா தான் ஒவ்வொருத்தவங்களோட டேலண்ட் வந்து வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இங்கே என்னென்ன ரிப்பீட் ஆகுது, கொடுத்தவங்களுக்கே திரும்ப கொடுக்குறது ஃப்ரம் மலையாளம். ஸோ அதுதான் ஒரு கஷ்டமாக இருக்குது. அப்போ அப்படி இல்லை, எல்லாருமே தமிழ் பொண்ணுங்களை வந்து விருப்பப்பட்டு அந்த நல்ல கேரக்டர்ஸ் கொடுக்குறாங்க.
அந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி யூஸ்
இப்போ அப்படி இல்லை, அவங்க கேரளாலேருந்து தான் மதர்னு அவங்களே தான் கூப்பிடுறாங்க. ஏன்?
ம்.
ஸோ டேரக்டர்ஸ்
மேம், இப்போ நிறைய பேர் தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப காம்படிஷன் இருக்கிறதா ஃபீல் பண்றீங்களா? எல்லா கேரக்டர்ஸ் ரோலுக்கும்?
ஆமாங்க, நல்ல நிறைய காம்படிஷன்றதை விட அவங்க வந்துட்டு ஒரு படம் பண்ணாலே அவங்க ரொம்ப ஃபீல் ஆயிடுறாங்க.
ம்.
ஸோ இப்போ அந்த என்ன சொல்கிறது, அவங்களுடைய மைண்டு அந்த மனசு வந்துட்டு தேர் ஃபீலிங் வெரி, அவங்க ரொம்ப சாதிச்ச மாதிரி ஃபீல் ஆயிடுறாங்க. அப்படி இருக்காமல் நம்ம இன்னும் நம்ம வந்து நிறைய கற்றுக்கணும், நிறைய அந்த இதில் போனால் நிறைய படங்கள் பண்ணலாம்.
ஓகே.
ஸோ எங்களுக்கும் அவங்க கூட ஒர்க் பண்ணுறப்ப நல்லாயிருக்கும்.
ஓகே. இப்போ சிம்ரன் மேம், லைலா இவங்க எல்லாருமே ரீஎன்ட்ரி தான் வந்திருக்காங்க. நிறைய கேரக்டர்ஸ் ரோல் பண்றாங்க.
ம் ம்
ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான கதைகள் பண்ணணும்னு ஆசை இருக்கு? யாரு கூட படங்கள்ல நடிக்கணும்னு ஆசை இருக்கு? ரீசென்ட்லி தமிழ் படங்கள்லாம் பார்க்குறீங்களா?
நிறைய பார்க்குறேன். எனக்கு வந்து தனுஷோட பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. ஏன்னா அவர் நல்ல அந்த ஒரு ஹியூமரஸ், ஒரு நல்ல யதார்த்தமான கதைகள் பண்ணணும். எனக்கு மதராக பண்ணாலும் எனக்கு மதர் தான் கிடையாது, அண்ணியாக பண்ணலாம், அக்காவாக பண்ணலாம்.
ம்.
பட் அதில் ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கணுன்றது என்னுடைய விருப்பம். பட் அண்ணியாக பண்ணால் அவங்க தான் அண்ணியாக பண்ணுறாங்க. இங்கே மதராக பண்ணால் அவங்க அந்த கேரளாலேருந்து வர்றவங்க தான் மதராக பண்ணுறாங்க. அதுதான் ஏன்னு எனக்கு புரியல.
தமிழ் நடிகைகளும் நிறைய பேர் மதரா பண்றாங்கல்ல.
அந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்கிறேன் நான்.
ம்.
ஸோ என்னுடைய காலகட்டத்தில் பண்ணவங்க வந்து நிறைய பேர் வந்து இப்போ பண்ணவே இல்லை. ஸோ என்னோட சீனியர் வந்துட்டு அபிராமி, ஸ்னேகா இவங்கெல்லாம் பண்ணுறாங்க.
ஓகே. ஓ. ம்.
பட் என்னுடைய பேட்ச்மேட் பார்த்தீங்கன்னா ஷெரீன், ரத்தி அண்ட் உமா, சுமித்ரா மேம் அவங்க டாட்டர் உமா, இவங்கெல்லாம் வந்துட்டு ஸோ இல்லை, இவங்களோட பேட்சில் நான் இப்போ திரும்ப வந்திருக்கேன்.
ம்.
ஸோ எனக்கு வந்து எங்களுடைய அந்த காலகட்டத்தில் அந்த இதோட திரும்ப நான் நிலச்சி நிற்கணுன்றது என்னுடைய ஆசை.
நீங்க பிக் பாஸ் மாதிரி எல்லாரும் கவனிக்கப்படக்கூடிய ஒரு ஷோலாம் கலந்துட்டா ஈஸியா ரீச் பண்ணியிருக்கலாம்ல. அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
இல்லைங்க, பிக் பாஸ் கலந்து தான் நான் ரீச் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி தமிழ்நாடு மக்கள் எனக்கு அந்த ரீச் கொடுத்துருக்கீங்க.
ம்.
இந்த ப்ரெஸ்ஸும் சரி, டேரக்டர்ஸும் ஆல்ரெடி நம்ம ரீச்சபிள் தான் இருக்கிறோம். இப்போ ஜஸ்ட் வந்து ஒரு ஒரு இன்டர்வல் பிளாக் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப வந்தாச்சுல்ல.
ஷூட் இல்லாத சமயங்கள்ல வீட்ல என்ன பண்ணுவீங்க? எப்படி உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க?
நான் மோஸ்ட்லி வந்து ஹோம்லி கேர்ள். ஸோ அதிகமாக நான் மால்ஸ், டெம்பிள்ஸ் அதிகமாக போவேன். மால்ஸ், வீட்டில் இருக்கிறது தான் மெயினாக பிடிக்கும்.
ம்.
ஸோ எனக்கு ஒர்க் இருந்தால் ஐல் கோ அவுட்.
ஓகே.
மோஸ்ட்லி நான் வீட்டிலே இருப்பேன் நான்.
ஒரு டைம்ல உங்கள தேடி நிறைய பேர் தேடிட்டு ஒரே நியூஸாக வந்துட்டு இருந்தது சுந்தரா டிராவல்ஸ் Radha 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 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் இழந்தது ஜாஸ்தியா, பெற்றது ஜாஸ்தியா லைஃப்பில், சினிமா கேரியரில்?
சினிமா கரியர்ன்னு பார்த்தீங்கன்னா, இழந்தது தான் ஜாஸ்தி. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு அப்போ அந்த மெச்சூரிட்டி இல்ல. அந்த என்ன சொல்லுவாங்க, சின்ன வயசு தெரியாம நம்ம நெறைய வந்து ஸ்டூப்பிடான ஒரு ராங் வேல போயிருக்கிறோம். இப்ப அதெல்லாம் திரும்பி பார்த்தா, இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் the டைம்ன்னு அப்படின்னு தோணுது. ஏன் நம்ம இப்படி போனோம்? ஏன் இதெல்லாம் தேவையில்லாம? இப்ப இருக்கிற ஒரு ஒரு மனசு பக்குவமும், அந்த மெச்சூரிட்டி இருந்தா, கண்டிப்பா நீங்க யாரும் <laughs> தேடுற வாய்ப்பு இருந்திருக்காது. நீங்கலாம் என்ன ஷூட்டிங்லேயே பார்த்துருக்கலாம். பரவால்ல. நம்ம இனியும் வந்துட்டு ஒண்ணும் குறைஞ்சு போல. நமக்கு நெறைய நாட்கள் இருக்கு வாழ்க்கையில. நம்ம நம்ம கை, கால் ஹெல்த்தியா இருக்கிற வரைக்கும் நம்ம நடிக்கலாம்.
சரி, ஆல் the best. இன்னும் நிறைய உங்களை சக்ஸஸான படங்கள்ல உங்களை சந்திக்கணும்னு ஆசைப்படுறோம். Thank you so much.
கண்டிப்பா.
உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம் மேம்.
Thank you, thank you.
ரொம்ப லாங் பேக்.
Thank யூம்மா. Thank you so much. உண்மையிலேயே அது என்ன எனக்கு கடவுள் குடுத்த வரப்பிரசாதமான்னு தெரியலைங்க. அந்த ஒரு படம் வந்து இன்னுமே தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இன்னும் மனசுல நான் நிக்கிறேன். என்னோட காமெடி, என்னுடைய டயலாக்ஸ் இன்னும் ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ படங்கள் வந்தாலும் நான் வந்து எப்பவுமே நான் வந்து ரொம்ப பெருமையா ஃபீல் பண்றேன் என்னோட படத்த நெனச்சு. ஸோ கண்டிப்பா அந்த படம், அந்த சக்சஸ வந்து இனிமே நான் வந்து போக விட மாட்டேன். கண்டிப்பா அது தொடரும் பயணம்.
முரளி சார் பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
முரளி சார் வந்துட்டு முரளி சார் அந்த அந்த காலத்தில அவர் ரொம்ப பெரிய ஹீரோ. நான் வந்து ஒரு புது பொண்ணு. ஸோ முரளி சார் கிட்ட நான் பேசுறதுக்கே வந்து யோசிப்பேன். பட் நல்ல மனிதர், நல்ல மனிதர், நல்ல டேலண்டட் ஆர்டிஸ்ட். ஒரு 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 ஜோவியலா இருப்பாரு. ரொம்ப ஒரு கேஷுவலான ஒரு மனிதர். இப்ப இருக்கிற ஹீரோஸ் கிட்ட அந்த கேஷுவல் பார்க்கவே முடியாது. அப்ப அந்த அந்த மாரி ஒரு காலகட்டத்தில அவரும் இருந்தாரு. நான் நடிச்ச அவர் கூட நடிச்சது நான் ரொம்ப லக்கியா ஃபீல் பண்றேன். ஸோ அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் அவர் நம்ம வாழ்க்கையில இல்லைனாலும் என் கூட சேர்ந்து அவரும் பேசப்பட்டுட்டே தான் இருக்காங்க. அவரோட சேர்ந்து நானும் பேசப்பட்டுட்டே தான் இருக்கேன். ஸோ இதுவே எனக்கு ஒரு பிளெஸ்டாக இருக்குது. கண்டிப்பாக நிறைய நான் இனிமேல் நான் ஃப்யூச்சரில் நிறைய படங்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
Thank you,
so directors வந்துட்டு இங்கே இருக்கிற டேலண்டட் ஆர்டிஸ்ட்க்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கணும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். Thank you so much.
thank you, thank you.